இந்த மாவட்டத்தை நான் எப்படியெல்லாம் நேசித்தேன் என்பது உங்களுக்கு தெரியும். நான் வருத்தப்படுவதெல்லாம் வருத்தப்பட்டதெல்லாம் நான் இந்த மாவட்டத்திலே இந்த மண்ணிலே பிறக்கவில்லையே என்ற வருத்தம். அதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். இந்த மக்கள் ஒரு காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். நான் மேடையில் ஏறி ஒவ்வொருத்தோறும் கதறுவேன், கத்துவேன். கத்தாழை விளையும் பூமியடா எங்கள் பூமி. எந்த பூமி? dharmapuri மாவட்டம். நீளமான கத்தாழையை வெட்டி அதை நசுக்கி கயிறாக்கி சந்தையிலே கொண்டு போய் விற்று சாம அரிசி வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து கொதிக்க வச்சு குடித்த மக்கள் எம் மக்கள். இந்த பூமி எம் மக்கள் சாம சோறும் கொள்ளு ரசம் அதை தான் குடிக்கணுமா, அதை தான் சாப்பிடணுமா கேட்டவன் இந்த ராமதாஸ். ஆனால் அன்று கேட்டேன், இன்று இந்திய அரசு கொள்ளு ரசம் குடிங்க, சாம சோறு சாப்பிடுங்க, சிறுதானியங்கள் தான் ரொம்ப நல்லதுன்னு இன்னைக்கு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்களுடைய மனநிலை அரசும் நான் அன்று சொன்னேன் என்று நடக்கிறது. நான் சொல்லுவதெல்லாம் நடக்கும், சொல்லுவதெல்லாம் நடக்கும். ரெண்டாயிரத்தி நாலில் இந்த மாவட்டம் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி இதுவும் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்த நேரம். அப்பொழுது முதல் போராட்டம். ஏனென்றால் நான் போராட்டக்காரன் அல்லவா, போராட்டமே எனது வாழ்க்கை அல்லவா, நான் போராளி அல்லவா. இதை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்று இரண்டாயிரத்தி நாலிலே சொல்லி அதற்கு போராடி பல அறிக்கைகள் கொடுத்து சட்டமன்றத்திலே நமது கௌரவ தலைவர் ஓய்வறிவா உழைப்பாளி தியாகச்சம்மல் அவர்களை பேசச் சொல்லி அன்றே ஜெயலலிதா, மறைந்த ஜெயலலிதா அம்மையார் முப்பதாவது மாவட்டமாக கிருஷ்ணகிரியை நான் பிரிக்கிறேன் என்று சொன்னார். இது அங்கே பேசுகிற பேச்சு, பேச வேண்டிய பேச்சு கிருஷ்ணகிரியில். ஆனாலும் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஸ்மால் is beautiful என்று சொல்லுவார்கள். சின்ன சின்ன மாவட்டமாக இருக்கும் பொழுது வளர்ச்சி அதிகமாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். சேலத்தோடு இது ஒட்டுமொத்தமாக இருந்த காலத்திலே சேலம் அளவுக்கு, சேலத்தை விட இது அதிகமாக வளர்ந்திருக்க வேண்டிய மாவட்டம். காரணம், அதற்கான காரணங்கள் உங்களுக்கு தெரியும், அது இப்பொழுது சொல்ல தேவையும் இல்லை. எம் மக்கள், இந்த மாவட்டத்து மக்கள் பெங்களூர் சென்று எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். இங்கே ஜீவிதம் வாழ வழி இல்லாமல் அங்கே சென்று பொங்கல் தீபாவளிக்கு அங்கிருந்து இங்கே வந்து ஓட்டு போடும்போது கூட அங்கிருந்து வந்து ஓட்டு போட்டு விட்டு போவார்கள். அந்த மாதிரி வறுமையிலே வாழ்ந்த மக்கள் இன்றைக்கு இந்த தொகுதியிலே பல இடத்துக்கு நான் பார்க்கிறேன். எங்கு பார்த்தாலும் சிறிய அழகிய வீடுகள், சிறிய அழகிய வீடுகள். இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். எம் மக்கள் இந்த நிலைக்கு இன்றை எப்பொழுது வருவார்கள் என்று கனவு கண்டபோது வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கும் பொழுது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்து மக்கள் ஒரு பெரிய தவறை தொடர்ந்து செய்து வந்தார்கள். என்ன தவறு தெரியுமா? பெண் குழந்தை பிறந்தால் குப்பையிலே போட்டு விடுவார்கள். இதற்காகத்தான் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் தொட்டில் குழந்தை, உங்களுக்கு பெண் குழந்தை வேண்டாம் என்று சொன்னால் கலெக்டர் ஆஃபீஸிலே ஒரு தொட்டில் இருக்கும், அந்த தொட்டிலே கொண்டு போய் போட்டு விடுங்கள், அதை நாங்கள் வளர்த்து ஆளாக்கி பெரிய பிள்ளையாக செய்து விடுகிறோம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அப்படி அந்த மாதிரி தவறு இப்பொழுது நடக்கலை இங்கே dharmapuri யில். ஏனென்றால் இனியும் நடக்காது. ஏனென்றால் திருமதி sowmiya anbumani எம்பியாக நாடாளுமன்ற உறுப்பினராக வரப்போகிறார்.
என்னை எல்லோரும் சொல்லுவார்கள் பெண்ணுரிமை காவலர், பெண்ணுரிமை காவலர் என்று. ஏன் பெண்ணுரிமை காவலர் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், உட்காருமா, ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த சாராயத்தை குடித்து வீணா போகிறானுங்களே, அதுக்காக மது ஒழிப்பு, மகளிரை கொண்டு மது ஒழிப்பு போராட்டம் பண்ணதுனால பெண்களெல்லாம் என்னை பெண்ணுரிமை காவலர் என்று சொல்லுவார்கள். sowmiya anbumani இந்த பெண்ணுரிமைக்காக ஐநா வரை சென்று அங்கே இது சம்பந்தமாக பேசிவிட்டு வந்திருக்கிறார். இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்பதை பற்றி, என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறேன் என்பதை பற்றி மிக அழகாக அற்புதமாக anbumani இங்கே சொன்னார்கள். இந்த மாவட்டம் என்னுடைய ஆசை. முப்பத்தி ரெண்டு மாவட்டமாக இருந்ததை முப்பத்தி எட்டு மாவட்டமாக ஆக்கியவன் இந்த ramadoss. ஆறு புதிய மாவட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று போராடி போராடி, சும்மா கேட்டால் கொடுத்துடுவாங்களா? கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு அதில் அக்கறை இல்லை. ஸ்மால் is பியூட்டிஃபுல்னு சொன்னாலே அவங்களுக்கு புரியாது. நாம் அவர்களை பற்றி, ஆண்டவர்களை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. ஆனாலும் போராடித்தான் ஆறு மாவட்டங்களை புதிதாக உருவாக்கினேன். இப்பொழுது முப்பத்தி ரெண்டு கூட்டல் ஆறு முப்பத்தி எட்டு. அந்த வகையிலே இப்பொழுது உனக்கு என்னை பார்க்க வருகிறவர்களுக்கு, என்னுடைய பாட்டாளி சொந்தங்கள் என்னை வீட்டிலே பார்க்க வரும் பொழுது உனக்கு எத்தனை குழந்தைகளான்னு கேட்பேன். ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுன்னும் போது கொஞ்சம் மூஞ்சி சின்னதாகிடும் அவனுக்கு. நான் சொல்லுவேன், பெண் தெய்வம் என்று சொல்லலான்னு. பெண் தெய்வம், ஆ உடனே மாற்றிக்குவான். பெண் தெய்வம், ஒரு பெண் தெய்வம், ஒரு பையன். அப்புறம் மறுபடியும் சொல்லுவேன், தெய்வங்கள் எதற்கு சொல்லுடா அப்படின்னுவேன். தெய்வங்கள் எதற்குன்னு சொல்லுவான். கோயில்கள் எதற்கு, கோயில்கள் எதற்குன்னு சொல்லுவான். உனது புன்னகை போதுமடி. அந்த பெண் குழந்தைய கூட்டின்னு வருவான். அது அதை பார்த்து சொல்லு, உனது புன்னகை போதுமடி.
இப்போ எல்லாம் என்ன பண்ணுறான், இப்போ இப்போ உனக்கு எத்தனை குழந்தைன்னா ஒரு பெண் தெய்வம் ஒரு பையன் எல்லாம் மாற்றினாங்க. எல்லாருமே பதிவு போடும்போது கூட அப்படி தான் போடுறாங்க. ஒரு பெண் தெய்வம் பத்தொம்போது வயசுக்கு பிறகு அது பெண் தேவதை ஆகலாம். உன்னுடைய பெண்ணுக்கு என்ன வயசு? பத்தொம்போது. பெண்ணுன்னு சொல்லாத, பெண் தேவதை என்று சொல்லும். அதோடு இந்த மாவட்டத்தில் இன்னொன்று எனக்கு பிடிக்காத ஒன்று, என்ன ஒன்று என்றால் பதினெட்டு வயசுக்குள்ளவே தெரியாமல் கல்யாணம் பண்ணிடுறது. பதினெட்டு வயசுக்குள்ளவே. ஆனால் இப்போ அது நடக்காது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் தயாராக அவன் எப்போ பிறந்ததுன்னு வச்சுக்கிறான் சர்டிஃபிகேட்டை. அவன் போய் சொல்லிடுவான் கலெக்டர்கிட்ட இல்லை தாசில்தார்கிட்ட, ஆ கைபேசியிலே சொல்லிடுவான்.
கைபேசியில் கைபேசியில் சொல்லிடுறேன்.
அதனால் இப்போ பெண் குழந்தைகளை பெண் குழந்தைகளை நாம் பாதுகாப்போம், படிக்க வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டமாக dharmapuri மாவட்டமாக ரெண்டுத்துக்கும் போட்டி படிப்பில், ரெண்டுத்துக்கும் போட்டி. உங்கள் மாவட்டம் தான் முன்னணியில் வந்துட்டுருக்கு இப்போ. இங்கே தான் அதிகமான டாக்டர்கள் உருவாகி இருக்கிறார்கள், உருவாகி வருகிறார்கள். அதில் பெண்களுக்கு எல்லாத்துலேயும் சம உரிமை, சம பங்கு, சம அந்தஸ்து, சம வாய்ப்பு எல்லாம் கொடுக்கணும்.
நல்லா மருத்துவராக பொறுத்து இடஒதுக்கீடு கொடுத்தாங்க.
ஆமாம், இப்பொழுது நிறைய மருத்துவர்கள், பெண்கள், ஆண்கள், நிறைய டாக்டர்கள் வந்திருக்காங்க. அதற்கு போராடி போராடி நான் வாங்கி கொடுத்த எம்பிசி மிக பிற்படுத்தப்பட்டவர்கள். பண்ருட்டி, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பக் அந்த பகுதியில் இருக்கின்ற மருங்கூர், அந்த ஊரிலே இருந்து எனக்கு ஒரு தொலைபேசி. ஐயா, நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன். யாரம்மா நீ ஐஸ்வர்யா? நான் இந்தியாவிலேயே ஐஏஎஸ்ல இருபத்தி ஆறாவது இடத்துல வந்திருக்கிறேன். ஐஸ்வர்யா பெண்ணு, இருபத்தி ஆறாவது இடம் தமிழ்நாட்டிலே போட்டாங்க. ஏய், என்னது?
அவர்களுடைய வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு குத்தும் குடையும், குத்தவும் செய்யும் குடையவும் செய்யும். அதனாலே அவரவர்கள் அவர்கள் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஐஸ்வர்யா எனக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசியில், ஐயா உங்களால் தான் எனக்கு ஐஏஎஸ் கிடைச்சது, இருபத்தி ஆறாவது இடம் இந்தியாவிலே. எனக்கு ஒன்றும் புரியல. என்னம்மா, நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல கூட இடஒதுக்கீடு இருக்கா, அது எப்படி நான் வாங்கி கொடுத்தேன்னா அப்படி எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு. ஐயா, நான் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுத வேண்டும் என்று சொன்னால் ஒரு பட்டம் இருக்க வேண்டும், ஒரு பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். அந்த வகையிலே அண்ணா யூனிவர்சிட்டியிலே பல்கலைக்கழகத்திலே நான் ஒரு பட்டம் பெற்றேன். அந்த நான் சேரும்போது அந்த அண்ணா பல்கலைக்கழகம் எம்பிசி என்ற பிரிவிலே நான் சேர்ந்தேன். எம்பிசி என்ற பிரிவை சேர்ந்ததுனாலே அது நீங்கள் வாங்கி கொடுத்தது தானே, உங்களால் தானே நான் ஐஏஎஸ் ஆனேன். ஓ அப்படியா அப்படின்னு சொன்னேன். அந்த ஐஸ்வர்யாவுடைய அக்காவும் இப்பொழுது ஐஎஃப்எஸ், அவன் தம்பியும் படிச்சுட்டு இருக்கான். அவன் ஒரு நாள் என்னை பின்தொடர்ந்து வந்து என் கா சென்னையில் என் பின்னாலேயே வரான். அவன் அவன் வண்டியை காரை என்னுடைய டிரைவரை நிறுத்த சொல்லி, இந்த பையன் ஒருத்தன் வந்துட்டே இருக்கான், யார் கூப்பிடு, கிட்ட வந்தான். என்னப்பா ஊருன்னா மருங்கூருன்னா, என்ன பண்ணுற? ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் போயிட்டுருக்கிறேன்.
ஐஏஎஸ் கோச்சிங் சென்டருக்கு போயிட்டுருக்கிறேன். அப்போ நான் சொன்னேன், நீ ஐஏஎஸ் பாஸ் பண்ணுவ, நீ கலெக்டர் ஆனதும் சொல்லு, நான் உனக்கு ஒரு நாள் கார் ஓட்டுறேன்னு சொன்னேன். ஒரு நாள் கலெக்டருக்கு நான் கார் ஓட்டுறேன். அவ்வளோ ஆசை, நம்ம பசங்க படிக்கணும், கலெக்டர் ஆகணும், மேற்படிப்பு, அதுக்காக தானே போராடிட்டு வரோம். பத்து புள்ளி அஞ்சு இப்போ சொன்னார், அதை பற்றியெல்லாம் anbumani சொன்னார்ல, அதுக்குள்ளே நம்ம நான் போக விரும்பலை. ஆனாலும் இந்த பத்து புள்ளி அஞ்சியை நாங்கள் பெற்றே தீருவோம், விடமாட்டோம், விடமாட்டோம். இந்த ramadoss முன்வைத்த காலை பின்னாலே வைத்தது கிடையாது. அந்த வகையிலே ஒரு நல்ல வேட்பாளரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் பத்து பேரில் மூணு பேர் பெண்கள். எந்த கட்சியில் இப்படி கொடுத்துருக்குறாங்க சொல்லுங்க? அதில் உங்கள் தொகுதியினுடைய வேட்பாளர் திருமதி sowmiya anbumani. இன்னும் சொல்லப்போனால் இந்த நாற்பது பேர் புதுச்சேரியும் சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இதில் சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர் sowmiya anbumani தான் என்று ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு காலம் சொல்லும், சொல்லத்தான் போகிறது. அந்த வகையிலே நான் அதிகமாக நேசிக்கின்ற இந்த மாவட்டத்து மக்களே, நீங்கள் அனைவரும் என்ன சொல்ல போனால் இதில் கட்சியை பார்க்க தேவையில்லை. ஏனென்றால் எந்த கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சி செய்த மாதிரி நான் மற்ற கட்சியை குறை சொல்லவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் அதை விடுவதில்லை. உதாரணத்திற்கு ஒன்று சொல்லுகிறேன். ஒகேனக்கல் பக்கத்திலே ஓடுற காவிரி கரை புரண்டு ஓடுது. ஆனால் எங்கே தண்ணி களத்தை தோண்டினா ஃப்ளோரைட் கலந்த தண்ணீர். அந்த ஃப்ளோரைட் கலந்த தண்ணீரை குடித்தா இந்த எலும்பெல்லாம் வீணாக போடும். இதெல்லாம் எக்ஸ்ரே எடுத்து அதை எடுத்து அதை எடுத்து என்னென்னமோ அனுப்புகிறோம் மத்திய அரசுக்கு.
ஆனால் ஒன்றும் நடக்கலை. அதன் பிறகு அப்பொழுது முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று இறுதி எச்சரிக்கை விடுத்தேன். மனித சங்கிலி போராட்டம் நடத்தினேன்.
தொப்பூர் முதல் ஒசூர் ஒசூர் வரை
தொப்பூர் முதல் ஓசூர் வரை மனித சங்கிலி போராட்டம் நான் நடத்தினேன். நான்
இதே இடத்துல மாநாடு.
இதே இடத்தில் அதற்காக மாநாடு. அதன் பிறகு அப்பொழுது பெங்களூரில் இது கர்நாடகாவில் தேர்தல். அங்கிருந்து டெல்லியிலிருந்து ஒரு தாக்கியது கலைஞருக்கு, இப்பொழுது வேண்டாம், இப்பொழுது வேண்டாம், அப்புறம் வச்சுங்க, அப்புறம் வச்சுங்க. நான் சொன்னேன், இப்பொழுதே வேண்டும், இப்பொழுதே வேண்டும், இப்பொழுதே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் வேண்டும் வேண்டும் என்று சொன்னேன். விடமாட்டான் போலது இந்த ராமதாஸ். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து அடிக்கல் நாட்டிட்டு, எங்கே அந்த ஜி கே மணி கூப்பிடு, ஆ சந்தோஷம் தானே, அதானே சொன்னார். ஆமாம், சந்தோஷம் தானே மணி, என்
டாக்டர் சொல்லுங்க, டாக்டர் ஐயா கிட்ட சொல்லுங்க.
ஆ டாக்டர் ஐயாட்ட சொல்லுங்க, கலைஞர் சொன்னது, என்னுடைய நண்பர் கலைஞர் சொன்னது. அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் அந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து நல்ல தண்ணீர் எல்லோரும் குடிக்கிற அளவிற்கு, ஆனால் போதவில்லை, போதவில்லை. அதனாலே தான் இப்பொழுது இரண்டாவது ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக anbumani அவர்கள் போராடி வருகிறார். நாம் எல்லோரும் போராடி வருகிறோம். அந்த போராட்டத்தை இனி திருமதி sowmiya anbumani அவர்கள் முன்னெடுத்து செல்வார்கள் என்று உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். ஏனென்றால் இந்த இங்கே ஓடுகின்ற இந்த தண்ணீர் நம்ம தண்ணீர், காவிரி தண்ணீர்.
பத்து நிமிஷம்,
இந்த மக்களுக்கு அது பயன்படவில்லைன்னு சொன்னால் அந்த அது ஓடி என்ன பிரயோஜனம்?
இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு பேசலாம்.
அதனால சொல்லுகிறேன். அதே மாதிரி தான் இந்த மருத்துவக் கல்லூரி இங்கே கொண்டு வந்தது. அதில் சில நிறைய குளறுபடிகள் இருந்தது. அந்த குளறுபடிகளெல்லாம் நீக்கி சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது anbumani அதை கையெழுத்து போட்டார். சத்தானே அது
கலைஞர் கேட்டார், எங்கள் ஊருக்கும் மரு ஒரு மருத்துவக் கல்லூரி கொடுக்க சொல்லுன்னு கலைஞர் கேட்டார்.
ஆ கலைஞர் வந்து அவங்க ஊருக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு ஒன்று கேட்டாராம். அப்போது
இது dharmapuri யில் கொடுக்கணும்னா என் ஊரில் ஒன்று கொடுங்க.
ஆ dharmapuri க்கு கொடுக்கணுன்னா என் ஊருக்கும் ஒன்று கொடுங்க, அதுங்க திருவாரூர்
ச சரின்னு சொல்லிட்டேன் நான்.
திருவாரூருக்கும் கேட்டாராம். அப்போ anbumani சரிங்க உங்கள் ஊருக்கும் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கார் anbumani. ஆக ஒரு மருத்துவக் கல்லூரி, அதில் படிக்கின்ற மாணவர்கள், அதில் வேலை செய்கின்ற டாக்டர்கள், மருத்துவர்களெல்லாம் எண்ணி பாருங்கள். மிக மிக பிற்படுத்தப்பட்ட, எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இருந்த இந்த மாவட்டம் நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து வருகிறது என்றால் அதற்கு யார் காரணம் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அறிந்து நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் மாம்பழத்திற்கு வாக்களித்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற நீங்களெல்லாம் மாம்பழத்திற்கு வாக்களிக்க வேண்டும்.
பிரதமர் மோடி.
நானூறு எம்பிக்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னார்கள். நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருமதி சௌமியா அன்புமணியை சேர்த்து நானூற்றி ஒன்று நானூற்றி ஒன்று பிரதமரை மூன்றாவது முறையாக நேரு குடும்பத்திற்கு அடுத்து, நேருவுக்கு அடுத்து, இந்திரா காந்திக்கு அடுத்து அவர்கள் மூன்று முறை மூன்று முறை பிரதமராக இருந்தார்கள். இப்பொழுது நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். இன்றைக்கு உலக அளவிலே பெரிய பெரிய வல்லரசர்களெல்லாம், வல்லரசருடைய தலைவர்களெல்லாம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு பார்க்கின்ற ஒரு பெரிய மாபெரும் தலைவராக நரேந்திர மோடி அவர்கள் உருவாகி வருகிறார்கள். மற்ற நாடுகளுக்கு, உலக நாடுகள் எந்த நாடுகளெல்லாம் எந்த நாடுகளாக இருந்தாலும் அந்த நாடுகளுக்கு ஆலோசனை கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர் மீண்டும் மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வாக்களிக்க வேண்டும். மேலும் நல்ல சிறந்த திட்டங்களை இந்த மாவட்டத்திற்கு கொண்டு வர, வளர்ச்சி பெற, முன்னேற, குறிப்பாக பெண்கள் பெண்கள் மக்கள் தொலைக்காட்சியை நீங்கள் அனைவரும் பார்ப்பீர்கள். அந்த மக்கள் தொலைக்காட்சியை திருமதி sowmiya anbumani அவர்களிடம் ஒப்படைத்து அவர்தான் அதை நடத்துகிறார். பசுமை தாயகம் என்னுடைய கனவு. என்ன கனவு? இந்த tamilnadu பசுமையாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த பசுமை தாயகத்தினுடைய தலைவராக தலைவராகவும் அவர் இருக்கிறார். ரெண்டே மாதத்தில், அக்டோபர் நவம்பர் மாதம், ரெண்டே மாதத்தில் ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது மரங்களை நான் நட்டேன். இது யாராவது நம்புவீங்களா? நம்பலைன்னா போய் பாருங்கள், கல்வி கோயிலில், சரஸ்வதி கல்வி கோயிலில் போய் பாருங்கள். ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது மரங்கள். அது என்ன மரங்கள் தெரியுமா? பணம் காய்க்கிற மரங்கள். பணம் பணம், துட்டு துட்டு, காசு காசு. ஒரே ஆசையாகுது. அது என்ன மரம் உங்களுக்கு கேட்கறதுக்கு ஆசையாக இருக்குதா? நாமளும் ஒன்று நட்டு போடுவோமே, ஒரு பத்து இருபது. இன்னும் ரெண்டு எழுத்து சத்தமாக சொல்லுங்க, மறுபடியும் சத்தமாக சொல்லுங்க. ஆ, அதனால் மறக்காம எங்க மாம்பழம்.